மனிதனுடைய ரத்தம் சிந்துதலை நான் விரும்புறதே கிடையாது. அவனுடைய சாயலை நான் அப்படி மதிக்கிறேன். மனுஷனுடைய ரத்தத்தை எவன் சிந்துகிறானோ, மனுஷனுடைய ரத்தத்தை எவனா சிந்தனான் அப்படின்னா அவனுடைய ரத்தமும் பூமியில சிந்தட்டும் அப்படின்றாரு. இது ரொம்ப ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு மனசுல சொல்றாரு. மிருக ஜீவன்களை பார்த்து சொல்றாரு, யானை நீ ரொம்ப பெருசா இருக்க, பாம்பு நீ ரொம்ப பெருசா இருக்க, குதிரை உனக்கு ரொம்ப வலிமை வீரியம் இருக்கு. பெரிய பெரிய மிருகங்களை பார்த்து பார்க்கறாரு. இதெல்லாம் மனுஷனுடைய பலத்தை தாண்டி இருக்குது. யோபு புஸ்தகத்தெல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய மிருகங்களை பார்த்து சொல்றாரு. இது மனுஷனுடைய பலத்தை தாண்டி மனுஷனுக்கு தீங்கு விளைவிக்கும்படியான ஒரு ஃபார்ம்ல இருக்கனால மிருகங்களை பார்த்து சொல்றாரு, தப்பி தவறி கூட உன்னை விட அவன் சின்னதா இருக்கிறான், உன்னை விட ஒரு விதமா இருக்கிறான் அப்படின்னு அவன் மேல கை வச்சிடாத, அவனை குறித்ததான ஒரு பயம் உனக்கு இருக்கட்டும் அப்படின்றாரு. ஆதியில தேவன் அந்த மிருகங்களுக்கு மனுஷனை குறித்து ஒரு மேன்மையை, ஒரு மகத்துவத்தை கட்டளையிடுறாரு. என் சாயல்ல இருக்கிறான், அதனால அவன்கிட்ட நீ எப்படி அணுகணும் அப்படின்னா ரொம்ப மரியாதையா அணுகணும், ரொம்ப மேன்மையுள்ளவனா பார்க்கணும். உனக்கு அவனை நான் எஜமானனா வச்சிருக்கிறேன், கடவுளா வச்சிருக்கிறேன், அதனால அவன்கிட்ட நீ பழகும்போது ரொம்ப மென்மையா நடந்துக்கணும் அப்படின்றாரு. அரசாட்சியில 1000 வர அரசாட்சியில அவர் சொல்றாரு, ஒரு கட்டு விரியன் பாம்போடு ஒரு சின்ன பிள்ளை விளாண்டுருக்குமாமா, பால சிங்கத்தோடு ஆட்டுக்குட்டி படுத்திருக்குமாமா. அந்த அளவுக்கு தீமை இல்லாத புதிய வானத்தையும் புதிய பூமியும் நான் உண்டாக்குவேன் அப்படின்றாரு. அப்படி உண்டாகணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சிந்தனையில தேவ சாயலுக்கு திரும்பணும். என்ன தேவ சாயல்? மனிதனை தேவன் தம்முடைய சாயல்ல படைச்சாரு. அதனால ஒவ்வொரு மனிதனையும் அவன் பார்க்கும் பொழுது கனமுள்ளவனா பார்க்கணும். ஒவ்வொரு மனிதனையும் பார்க்கும் பொழுது தேவ அன்போடு அவன்கிட்ட அணுகணும் அப்படின்னு தேவன் விரும்புறாரு. ஒவ்வொரு மனிதனுடைய ரத்தம் சிந்தப்படக்கூடாது அப்படின்னு தேவன் விரும்புறாரு.